Praise the Lord. ஒரு நாளிலே வேதத்தை பேசும்படியாக, சத்தியத்தை சொல்லும்படியாக ஒரு சகோதரியை சந்திக்க நேரிட்டது. இந்த நாளிலே அவர்களிடத்தில் நம்ம பேசும்போது சில வார்த்தைகளை தவறாய் அவர்கள் புரிந்திருந்தபடினாலே தவறாய் அவங்க அந்த வார்த்தையை வந்து பேசினாங்க. அப்போது எப்படி இல்லை சிஸ்டர், இந்த வார்த்தை இந்த வசனம் இதை சொல்லலை, வேறு காரியத்தை சொல்லுது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும்போது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு கேட்கணும், எனக்கு அவசியம் இல்லை, என்னோடு கூட தேவன் இருக்கிறார், என்னோடு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், அவர் சொல்வதுபடி தான் நான் கேட்பேன். அப்படி ஒருவேளை இது தவறாக இருந்தால் ஆண்டவர் என்னோடு பேசுவார், ஆண்டவர் என்னோடு பேசாதிருந்தால் இந்த காரியத்தை நான் வந்து யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். நான் தரிசனம் பார்க்கிறவள், பரலோகத்தின் தரிசனங்களை என் கண்கள் கண்டிருக்கிறது, என் குடும்பத்தின் சூழல்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்னோடு பேசி கொண்டிருக்கிறார் என்பதை குறித்து என் என்று அநேக காரியங்களை அவர்கள் சொல்லும்போது மனதிற்கு சிறிது வேதனையாக இருந்தது. ஜனங்கள் ஏன் இப்படி பெருமை பிடித்தவர்களாக இருக்கிறாங்க, ஏன் இப்படிப்பட்ட ஒரு ஒரு காரியத்தை ஏற்றுக்கொள்வதற்கு மனதில்லாமல் இருக்கிறாங்க, ஆண்டவர் தான் பேசணும், ஆண்டவர் தான் என்னோட பேசணும், அவர் என்னோடு பேசுகிறாரு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாது, இப்படிப்பட்ட பெருமையான ஒரு வார்த்தைகளை கேட்கும்போது மரியாளை நாங்கள் அந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டியதாக இருந்தது. மரியாளை கபிரியேல் தூதர் சந்திக்க வருகிறார். மரியாளிடத்தில் சொல்கிறார், மத்தேயு மார்க்கு லூக்கால நம்ம வாசிக்கிறோம், இதோ நீ ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு yesu என்று பெயரிடுவாய் என்று சொல்லி கபிரியேல் தூதர் மரியாளிடத்தில் சொல்கிறார் பாருங்க. அப்பொழுது மரியாளுடைய வார்த்தை எப்படியா இருந்தது? இதோ உமது அடியேன், அடிமை என்று சொல், இதோ நான் உமக்கு அடிமை, நீங்கள் சொல்கிறபடியே எனக்கு ஆகட்டும் அப்படின்னு சொல்லி மரியாள் சொல்கிறாங்க. ஒருவேளை மரியாள் வந்து இல்லை, நீ யார் வந்து பேசுறது, ஆண்டவரே என்னோட பேசணும், கர்த்தர் வந்து முகமுகமாக என்னை தரிசிக்கணும் அப்படி என்று சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா yesu கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வருவதற்கு எப்படிப்பட்டதான ஒரு மாற்றம் உண்டாயிருக்கும், எப்படிப்பட்ட ஒரு தடை உண்டாயிருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தூதர் வந்து சொன்ன உடனே அவருக்கு தெரியுது பாருங்க, இது தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்டவர்கள் என்று சொல்லி அந்த தாழ்மையோடு கூட அந்த வார்த்தையை அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்போ நாங்கள் அதை யோசித்து பார்த்தோம். இந்த காலங்களிலே அநேகருடைய வாழ்க்கையிலே நம்ம பார்க்கிறோம், இந்த பெருமையினாலே ஆண்டவர் தான் எனக்கு இப்படி சொன்னார், ஆண்டவர் வந்து சொன்னாதான் நாங்கள் கேட்போம், இது ஆண்டவர் எங்களோடு பேசி கொண்டிருக்கிறார், இப்படிப்பட்ட வார்த்தையினாலே தன்னுடைய வாழ்க்கைகளை சீரழிக்கிற குடும்பங்கள் அநேகம் இருக்கிறது பாருங்க. நம்ம வேதத்தில் அநேக காரியங்களை பார்க்கிறோம். மரியாளை குறித்து பார்க்கிறோம். நம்ம மோசேயை குறித்து பார்க்கும்போது எண்ணாக புஸ்தகத்தில் நம்ம மோசேயை குறித்து ஆரோனை குறித்து பாருங்க. மோசேயும் ஆரோனும் எவ்வளவாய் பாடுகள் ஜனங்களை எகிப்திலிருந்து சில ஜனங்களை அழைத்து கொண்டு வரும்போது அவர்கள் பட்ட வேதனை கொஞ்சமல்ல.
அந்த ஜனங்களாலே அவங்க பட்ட அவமானங்கள் கொஞ்சமல்ல. எத்தனை லட்சம் மக்களை நடத்தி கொண்டு வந்த அந்த வேதனை, கண்ணீர். ஒரு விசை ஆண்டவரிடத்தில் மோசே பேசுகிறார். நான் இவர்களை பெற்றேனா? நான் இவர்களை கற்பம் தரித்தேனா? ஏன் எனக்கு இப்படிப்பட்ட பாடு? ஏன் எனக்கு இப்படி சுமை என்று சொல்லி அவர் கண்ணீர் வடிக்கிறதை பார்க்கிறோம். எத்தனையோ முறை, எத்தனையோ முறை. ஆனால் தேவனோடு கூட முகமுகமாய் பேசின மோசே, மோசேயோடு தேவன் முகமுகமாய் பேசினார். தேவனுடைய சப்தத்தை அவர் கேட்டார். ஒவ்வொரு நிமிஷமும் தேவனிடத்தில் போய் பேசி கொண்டு வருகிறார். இந்த ஜனங்களை என்ன செய்ய வேண்டும், இந்த ஜனங்களுக்கு நான் என்ன பண்ண வேண்டும் என்று சொல்லி நானூற்றி முப்பது வருஷம் பாருங்க, அந்த ஜனங்கள் நானூறு வருஷமாய் அவங்க அடிமைகளாக இருந்து அவங்களை நடத்தி எகிப்திலிருந்து கொண்டு வந்து அவங்களை வழிநடத்தி அவங்க கானான் தேசத்துக்கு கொண்டு போகும்படியாய் எத்தனையோ பாடுகளை மோசே பட்டார் பாருங்க. ஆனாலும் அந்த மோசேயும் ஆரோனும் கானானுக்குள் பிரவேசிக்கவில்லை. ஏனென்று சொன்னால், அதுதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, யானைக்கும் அடி சறுக்கும் என்று சொல்லி. எப்படிப்பட்ட ஒரு மோசே கானானுக்குள் பிரவேசிக்க முடியவில்லை. கானான் ப மோசே பார்த்தீங்கன்னா அப் அபாரீம் என்ற மலையிலே தன் ஜீவனை விடுகிறார். ஆரோன் ஓர் என்ற மலையிலே மரித்து போகிறார். இரண்டு பேரையும் தேவன் மலையிலே கொண்டு போய் அவங்க இரண்டு பேரும் மரித்து போகிறாங்க. கானானுக்கு போக முடியவில்லை. காரணம் என்ன? ஒரே ஒரு தவறு தான். கண்மலையை இரண்டு தரம் ஜனங்களுக்காக அடித்து விடுகிறார். ஒரு வே ஒரு அவசரம், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நினைக்க முடியாத ஒரு ஸ்பீடு. ஜனங்களுடைய உபத்திரம், ஜனங்களுடைய வேதனை தாங்க முடியாமல் கண்மலையை போய் அடித்து விடுகிறார். இந்த ஒன்று தான் அவங்க செஞ்சது. ரெண்டு பேரும், ஆரோனும் ஓர் மலையிலே மரிக்கிறார், மோசேயும் அபாரியும் மலையிலே மரிக்கிறார். ஆனால் கானானுக்குள் பிரவேசிக்க முடியவில்லை பாருங்க. இதுதான் தேவனுக்கும் தேவனோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கை. எப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்துக்குள்ளாய், எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மோசே விடவும் பெருசாக ஆண்டவரோடு உறவாடுற பிள்ளைகளாக இருந்தாலும், எப்படியோ வாழ்ந்தாலும் தேவன் தேவனுடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஒரு மரியாளை போல தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு தாழ்மை உள்ள உள்ளம் இருந்தால் நிச்சயமாய் நான் கானானை அடைந்து விடலாம். இல்லை என்று சொன்னால் இப்படித்தான் எவ்வளவு தூரம் நம்ம பாடுகள் அனுபவித்து கர்த்தர் பின்பாக நம்ம ஓடி வந்தாலும், எவ்வளவுதான் நம்ம கர்த்தரை பிடித்து கொண்டு ஓடினாலும், ஒவ்வொரு நாளும் மோசேயை பேசினது போல நம்மளிடத்தில் பேசினாலும், எப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்துக்குள்ளாய் ஒரு சிநேகிதனை போல, ஒரு தகப்பனை போல எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்தாலும், அந்த பெருமை என்கிற உள் எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே வருமானால் யானைக்கும் அடி சறுக்கும்.
மனுஷனுடைய கால் தவறி விழுந்து விடும் பாருங்க. கண்ணிமைக்கிற நேரத்திலே மோசே ஒரே இமை பொழுதிலே தன்னுடைய வாழ்க்கையிலே காலை தவற விட்டு விட்டார். தெய்வ பிள்ளைகளாகிய நாம் நாட்களை மிகவும் தாழ்மையோடு நம்ம வாழணும். மோசேயை போல ஒரு மனிதனை பார்க்க முடியாது. தேவனோடு பேசின ஒரு மனிதனை பார்க்க முடியாது. அவருக்கே கால் சறுக்கிட்டு பாருங்க. அப்போ மனிதர்களாகிய நாம் பொல்லாதவர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். பொல்லாத மனிதன், பொல்லாதவர்களாகிய நீங்கள், அப்படிப்பட்ட பொல்லாதவர்களாகிய நாம் பெருமையோடு மகந்தையோடு வாழாதபடி தெய்வ பிள்ளைகளோடு இணைந்திருந்து தேவன் முன்பாக இருந்து தேவன் கொடுக்கிற ஆலோசனைகளை கேட்கவும் மற்ற காரியங்களிலும் நாம் எப்போதும் தாழ்மை உள்ளவர்களாய் அன்புள்ளவர்களாய் வாழும்போது தேவ வார்த்தைகள் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இல்லை என்று சொன்னால் வழி தவறின அடிசறுக்குன யானையைப் போல கானானுக்குள் பிரவேசிக்க முடியாத சூழ்நிலை வந்துவிடும். அதனால் கவனத்தோடு நடப்போம், பொறுமையோடு நடப்போம், அன்போடு நடப்போம். கர்த்தர் நம்மையும் நம்ம குடும்பங்களையும் பரலோக ராஜ்யத்திலே சேர்ப்பார். இந்த பூமியிலும் நாம் பரலோக வாழ்க்கை வாழும்படியாய் தேவன் நமக்கு அருள் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.